மே 30 அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ணே நான் சொல்கிறத கேளு, இந்த டைம்லெல்லாம் பானிபூரி கிடைக்கவே கிடைக்காது. பேசாமல் மதனிக்கு சோளப்பூரியாக வாங்கிட்டு போய் கொடுத்தாரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கையில் ரசமும் ஒரு கையில் பூரியும் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. என்னடா சண்முகம் இவ்வளோ பெரிய பிளேட்டில் பானிபூரி வாங்கிட்டு வந்திருக்கிற, இது உனக்கு எங்கே கிடைச்சிச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஏல என்கிட்ட மொத மொத ஆசைப்பட்டு கேட்டிருக்கிற, பெருசாக போட்டு வாங்கிட்டு வர வேண்டாமா, அதனால தான் லேட் ஆயிருச்சு அப்படின்னு காட்டுறாங்க. அதை பார்த்த உடனே பரணிக்கு பயங்கரமாக கோவம் வருது. வெட்டிக்கிளி தப்புச்சண்டா சாமி அப்படின்னு அங்கேருந்து ஓடி போயிடுறாங்க. கொண்டுட்டு வந்த பூரியை எடுத்து கன்னத்திலேயே வச்சு அடிச்சாடுறாங்க பரணி. இவ என்ன என்ன பண்ணினாலும் முறைச்சிக்கிட்டே இருக்கிற அப்படின்னு நினைக்கிறாங்க சண்முகம். அதுக்கப்புறமா ஊர் பெரிய மனுஷங்க எல்லாருமே சேர்ந்து, ஐயா சவுந்தரபாண்டி ஐயா, அடுத்த மாதம் ஊரில் நம்ம தர்மகர்த்தா எலெக்ஷனுக்கு நாள் பார்த்து குறிக்கணும், அந்த டைமில் தான் எலெக்ஷனையும் வைக்கணும். நீங்கள் எப்போதுமே இது வரைக்கும் அண்ணன் போஸ்ட்டாக இருந்து ஜெயிச்சிருக்கிறீங்க, ஆனால் இதுக்கப்புறம் உங்களை எதிர்த்து உங்களோட மருமகன் வந்து நிற்க போகிறான், அதனால கண்டிப்பாக இந்த எலெக்ஷனை நடத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ஊர் பெரிய மனுஷங்க எல்லாருமே வெளியே போனது உடனே பாக்கியா, எசக்கி, சிவபாலன் இவங்க 3 பேருமே சேர்ந்துட்டு சவுந்தர பாண்டியை பயங்கரமாக கலாய்க்கிறாங்க. இங்கே பாராப்பா, உனக்கு வயசாகி போச்சு, அத்தான் இப்போதான் இளவட்டம், பேசாமல் நீ ஒதுங்கிக்கிட்டு அத்தானுக்கு வழி விட்டான்னா உன்னோட மரியாதையும் கௌரவமும் நீ காப்பாற்றிக்கலாம். அதையும் மீறி நீ இந்த எலெக்ஷனில் நின்று தோற்று போனேன்னா வையே, இதை விட ஒரு அசிங்கம் வேற எதுவுமே இருக்காது அப்படின்னு சிவபாலன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏங்க, அவன் நம்ம மகளை கல்யாணம் பண்ணியிருக்கிறான், நம்மளோட மருமகன் தான், அவன் நின்னா உங்களுக்கு என்ன எரியுது, எப்போ பாரு அவனை வெறும் பையன் வெறும் பையனே சொல்லிட்டு இருக்கிறீங்க. இந்த எலெக்ஷன்ல அவன் நின்றுட்டு போகட்டும், அவனை அண்ணன் போஸ்ட்டை ஜெயிக்க வைக்கிறதுக்கு நீங்க ஒதுங்கினா என்ன அப்படின்னு சொல்றாங்க. அத்தை, கண்டிப்பா மாமா ஜெயிக்க போறது இல்லை, அவர் தோத்து தான் போக போறாரு. எங்க அண்ணனிட்ட எத்தனை டைம் தோத்தாலும் மாமாக்கு அறிவே வராது அப்படின்னு இப்ப எசக்கியும் சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. காலையில பரணி பானிபூரி கேட்டு கிடைக்காததுனால ராத்திரியில ஒரு பானிபூரி கடையோடைய ஆளையும் பானிபூரி வண்டியையும் வீட்டுக்கே கூட்டிட்டு வந்தாடுறாங்க. தங்கச்சியை எல்லாரையுமே கூப்பிட்டு சாப்பிட சொல்றாங்க. வர வழியில பானிபூரியை பார்த்தா உங்க ஞாபகம் வந்துருச்சு, அதனாலதான் நான் கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. ரத்னா, கனி, வீரா, வைகுண்டம் இவங்க எல்லாரையுமே அவங்க பானிபூரியை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அண்ணன் இன்னும் பரணியை காணுமே அப்படின்னு சண்முகம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏப்பா உனக்கு அறிவு இருக்குதா, இந்த போடு போட்டு தின்னுட்டு இருக்கிறியே, உன் மருமக வந்தாலான்னு கொஞ்ச நேரம் யோசிச்சு பாத்தியா அப்படின்னு கேட்குறாங்க. அட ஆமா, என் மருமக சாப்பிடுவாள்ல, பரணி பரணின்னு கூப்பிடுறாங்க. அப்போதான் பரணி வெளியே வர்றாங்க. என்னம்மா மனு பார்க்கையில தான் பானிபூரி இருக்கிறத பார்த்தாடுறாங்க. மதினி வர வழியில என் அண்ணன் பானிபூரி கடைக்காரன்னா பார்த்தாராம், எங்களுக்காக, அதாவது தங்கச்சி ஞாபகம் வந்துருச்சுன்னு சொல்லி கூட்டிட்டு வந்திருக்கிறாரு, வா நீனு வா சாப்பிடலாம் அப்படின்னு கனி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை கேட்ட உடனே பரணிக்கு பயங்கரமா கோவம் வருது. ஓ, நான் கேட்டு வாங்கிட்டு வரல, உன் தங்கச்சி கேட்டதுனால பானிபூரி கடைக்காரனை வீட்டுக்கே கூட்டிட்டு வந்திருக்கிறியா அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு பானிபூரிலாம் பிடிக்காது அப்படின்னு சொல்றாங்க. என்னத்துக்கு காலையில நீ பானிபூரி கேட்டேன்னு நான் கடை கடையா வீடு வீடா அலைஞ்சு எங்கெங்கெல்லாம் தெரியுமா அலைஞ்சு தெரிஞ்சு உனக்காக ஒரு பூரியை வாங்கிட்டு வந்து கொடுத்தா அது வேணான்னு என் மூஞ்சில தூக்கி அடிச்ச. சரி ராத்திரியில கிடச்சிச்சுன்னு உனக்கு வண்டியோட கூட்டியாந்து நிப்பாட்டினா இப்போ பிடிக்காதுன்னு சொல்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா உண்மையுமே சொன்னதுக்கு அப்புறமா சண்முகத்துடைய தங்கச்சி எல்லாருமே முறைச்சு பார்க்குறாங்க. ஏன் இப்படி அவளுக்காக தான் வர சொன்னேன்னு சொன்னால் நாங்கள் என்ன வேணாம்னு சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் சவுந்தரபாண்டி தூங்காம அட்ட ராத்திரியில வீட்டுக்கு வெளியே வந்து நின்றுக்கிட்டு ஒத்த கால நின்று தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன இவர் மறுபடியும் சண்முகத்தை கொலை பண்றதுக்காக எது ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறாரா, மந்திர சவுந்தரம்லாம் கேட்குது அப்படின்னு பாக்கியா தூங்குறதை விட்டுட்டு வெளியே எந்திரிச்சு வந்து பார்க்குறாங்க. அப்பதான் சவுந்தரபாண்டி ஒத்த காலில் நின்று தவம் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே வீட்டுல இருந்து வந்தாடுறாங்க. ஒரு மனுஷனை இந்த வீட்டுல நிம்மதியா தவம் புரிய வைக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதை கேட்ட உடனே சிவபுரனுக்கு சிரிப்பு வந்துடுது. எப்பா தவம்லாம் புரியணும்னா காட்டுல போய் பல வருஷமா இருந்து தாடி வளர்த்து குடும்பியெல்லாம் வச்சுதான் தவம் புரியணும். நீ பாட்டுக்கு நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு அட்ட ராத்திரியில நடுவீட்டுக்குள்ள உட்காந்து தவம் பண்ண உனக்கு எந்த சாமி வரம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்றாங்க. அத்தை மாமா ஒத்த காலில் நிக்கிறத பார்த்தா கொக்கு நிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு எசக்கி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க.